Hello friends, welcome to my channel Sri Andal Creations. அப்படின்னாலே ஆஃபரே அதிர்ஷ்டத்தை ஆன்லைனே தரக்கூடியதாங்க நம்மளோட சேனல். புதுசாக பார்க்குற வியூவர்ஸ் வந்தீங்கன்னா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் ஆல் ஆப்ஷனாக கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அடுத்தடுத்து கொடுக்கக்கூடிய வீடியோ நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வீடியோ மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுறது மூலமாக அவங்களையும் பயன்பெற செய்யலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ தமிழ் புத்தாண்டுக்காக நம்ம இன்றைக்கி ஒரு ஸ்பெஷல் இதுதான் போட்டிருக்கோம். எல்லாமே நியூ ஸ்டாக் தான். ஸோ அதனால் ஃப்ரீ ஷிப்பிங் கொடுத்துருக்கேன் இன்றைக்குமே. ஸோ ஃப்ரீ ஷிப்பிங் நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்துட்டு ரொம்பவே லைக் பண்ணி கேட்டுட்ருக்கீங்க. ஸோ அதனால் தமிழ் புத்தாண்டுக்காக இன்றைக்கும் ஃப்ரீ ஷிப்பிங். நீங்கள் ஜஸ்ட் இந்த ஒரு இயரிங்ஸ் எடுத்தால் கூடமே உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங்கில் வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து நம்ம ஏற்கனவே நம்ம வீடியோ போட்டுருந்துருக்கோம். அது நிறைய பேர் வந்து கேட்டுகிட்டே இருந்தீங்க. இப்போ மறுபடியும் ரீஸ்டாக் ஆகிருக்கு. அதுலேயும் லிமிட்டட் ஸ்டாக்காக மட்டும்தான் ரீஸ்டாக் ஆகிருக்கு. பிடிச்சிருந்தா வந்து ப்ரைஸ் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸோ எந்த ஒரு இயரிங்ஸு எந்த ஒரு ப்ராடக்ட் எடுத்தாலும் இன்றைக்கி இந்த வீடியோவிலேருந்து வரது எல்லாமே ஃப்ரீ ஷிப்பிங் நம்ம மென்ஷன் பண்ணியிருக்கேன். ஸோ மென்ஷன் பண்ணியிருக்கிறது எல்லாமே உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங்கில் வந்துடும். ஸோ லிமிட்டட் ஸ்டாக் தான் இருக்குது அப்படின்றதுனால கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கலாம். எல்லாமே ஸ்க்ரூ பேக்கில் செம்ம ஹெவியாக இருக்கும். நல்லா அந்த சொரக்கா கூடு மாதிரி அந்த கீழே அந்த ஹேங்கிங்கோட ரொம்பவே அழகாக இருக்கும். இது நிறைய ஃப்ரெண்ட்ஸ் ரொம்பவே ரீஸ்டாக் பண்ண சொல்லி கேட்டுகிட்டே இருந்தீங்க. online payment மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸ், cod கிடையாது. அவைலபிலிட்டி செக் பண்ணிவிட்டு பேமெண்ட் பண்ணிவிட்டு உங்களோட அட்ரஸ் கொடுத்தீங்கன்னா கொரியர் அனுப்பி வச்சிடும். கொரியர் வீட்டுக்கே வந்துடும். ஓகேங்களா? எல்லாமே பாருங்கள், இது லைட் பேபி பிங்க் இருக்கு இல்லையா, அதுலேயே லைட் கலர் ரொம்பவே அழகாக இருக்கும். ஸ்க்ரூ போட்டு போட்டுக்கலாம். நீங்கள் அந்த பட்டன்ஸ் போட்டு கூட போடலாம். ரொம்பவே நல்லாயிருக்கும். எல்லாமே ஸ்க்ரூ டைப்பில் தான். எல்லாமே ஐம்பொன் இயரிங்ஸ் தான். ரொம்பவே நல்லாயிருக்கும். லாங் லாஸ்டிக் வரும். நம்ம ஏற்கனவே பார்த்தது ரவுண்ட் ஷேப்பு, அதுலேயே ஓவல் ஷேப்பு, ரெண்டு ஷேப்லேயுமே இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இந்த லாவெண்டர் கலர். லாவெண்டர்லாம் செம்ம சூப்பராக இருக்கும். ரொம்பவே அழகாக இருக்கும் பாருங்கள். சேம் எல்லாமே மீடியம் சைஸ் ரெகுலர் யூஸ் போடுற மாதிரி ரொம்பவே அழகான சைஸில் இருக்குது. ஸோ லிமிட்டட் ஸ்டாக் இருக்கிறனால கொஞ்சம் ஃபாஸ்ட்டாகவே புக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் இந்த ஐம்பொன் டாலர் பாருங்கள். ரொம்பவே சூப்பராக ஒரு மல்டி கலரில் ரொம்பவே அழகாக இருக்குது. இது இப்போ நடுவில் பார்த்திங்கன்னா இது பீகாக் மாதிரி தான் பார்க்குறதுக்கு இருக்குது. ஏன்னா ஒரு சிலர் உருவம் இல்லாமல் வேணும்னு கேட்பீங்க, அதுக்காக நம்ம சொல்லிடுறோம். பேக் சைட்லாம் பார்த்திங்கன்னா இது மாதிரி நல்லா ஃபுல்லி க்ளோஸ்டில் ஒரு மீடியம் சைஸான டாலர்ஸ் தான். ரொம்பவே க்யூட்டாக இருக்குது. சேம் என்ன சைஸில் தெரியுதோ அதே சைஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா அது ப்ரைஸ் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நீங்கள் எந்த ப்ராடக்ட் எடுத்தாலும் உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங்கில் வந்துடும். Price discount plus free shipping ரெண்டுமே பண்ணியிருக்கேன். அதுலேயே ரெண்டு கலர்ஸ் இருக்குது. மல்டி கலர் ஒன்று, பிங்க் அண்ட் ஒயிட் ஒன்று. சேம் எந்த கலர் உங்களுக்கு வேணுமோ வாங்கிக்கலாம். எக்ஸாக்டாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்க. ரெண்டுமே எல்லாமே உங்களுக்கு வந்து நல்லா ஃபுல்லி க்ளோஸ்டு தான். நெக்ஸ்ட்டு இந்த ரெண்டு பீகாக் வச்ச கீழே பேர்ல் வச்ச மாதிரியான டாலர். பிடிச்சிருந்தா ப்ரைஸ் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. சேம் இது நல்ல பிக் சைஸ் டாலர் தான். நீங்கள் எந்த செயின் கூட வேணாலும் மேட்ச் பண்ணி போடலாம். உங்கள்கிட்ட கோல்டு செயின் இருக்குது, அது கூட மேட்ச் பண்ணி போடலாம், தாராளமாக போடலாம். இதில் பார்த்தீங்கன்னா இது மாதிரி சிங்கிள் ஹூக் வரும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான டாலர்ஸ் கூட பாருங்கள். ரொம்பவே கோல்டு லுக்கில் அவ்வளோ அழகாக இருக்குங்க. சேம் நீங்கள் ஒரு பட்டையாக ஒரு செயின் கூட போட்டிங்கன்னா நல்லா ஹாரம் மாதிரி கூட இருக்கும் பார்க்குறதுக்கு. ஏன்னா அந்த ஹாரம்லலாம் முன்னாடி இந்த டிசைன் இருக்கும் இல்லையா, சேம் அதே மாதிரி பேட்டர்னில் ரொம்ப அழகாக கொடுத்துருக்காங்க. ரெண்டு வளையெல்லாம் இருக்குது. நீங்கள் தாராளமாக அப்படியே வாங்கி உங்களோட செயினில் மேட்ச் பண்ணி போட்டுக்கலாம். அவ்வளோ கிளாஸியாக இருக்குது. அதுலேயே பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 டிஃப்ரெண்ட் பேட்டர்னில் இருக்குது. சேம் இந்த ஹேங்கிங்லாம் வச்சுருக்கிறதுனால ரொம்பவே அழகாகவும் சாரி ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் இருமல் வந்துச்சு, சாரி. அதே இதுலேயே நல்லா கொஞ்சம் டிஃப்ரெண்ட் பேட்டர்னாக வந்திருக்கு. ஸோ இந்த பேட்டர்ன் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு எல்லாமே லுக் லைக் கோல்டு மாதிரி அவ்வளோ அழகாக இருக்குது. ஸோ நீங்கள் கோல்டு செயின் கூடலாம் மேட்ச் பண்ணி போடலாம், எதுவுமே ஆகாது, ரொம்ப நாள் நல்லாவே இருக்கும். நெக்ஸ்ட்டு இந்த பேட்டர்ன்லாம் பாருங்கள், செம்ம சூப்பராக இருக்குது. உண்மையாலுமே அவ்வளோ அழகாக இருக்குது. அப்படியே கோல்டுக்கு ஈக்குவலாக இல்லை, கோல்டு தான் அப்படியே இருக்குது. 916 மட்டும்தான் இல்லை, அந்த ஹால்மார்க் மட்டும்தான் இல்லை, அவ்வளோ அழகாக இருக்குது. ஸோ பிடிச்சிருந்தா அது ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் நீங்கள் ஒரு 30 இன்ச்லேயோ இல்லை 24 இன்ச்சஸ்லேயோ நீங்கள் மேட்ச் பண்ணி போட்டிங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்கும். நெக்ஸ்ட்டு இந்த பேட்டர்ன் பாருங்கள், சேம் அதே இதுலேயே நல்லா ஒரு போட்டெல்லாம் வச்சு பிங்க் அண்ட் ஒயிட்டில் செம்ம கிளாஸியாக இருக்குது. இதெல்லாமே நல்லா கொஞ்சம் பெரிய சைஸ் தான், உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் சைஸ் பிக் சைஸாக தெரியுதுங்களா, அந்தளவுக்கு ஒரு பெரிய சைஸ் தான். ஸோ எல்லாமே லிமிட்டட் ஸ்டாக் தான் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அந்த பிடிச்சிருந்தா வித் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க, ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. நல்லா பாருங்கள், ஒரு பீகாக்கு அழகாக அப்படி தோகை வச்சிட்ருக்க மாதிரி அதில் வந்து பிங்க்கு க்ரீன் சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. நடுவில் அந்த ஃப்ளவர் டிசைன் கொடுத்துருக்காங்க, வேறு லெவலில் இருக்குது. பிடிச்சிருந்தா வித் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இது எல்லாமே ஓரளவுக்கு பெரிய சைஸ் டாலர்ஸ் தான். இதெல்லாமே நீங்கள் 24 இன்ச்சஸ் 30 இன்ச்சஸில் போட்டிங்கன்னா செம்ம கிளாஸியாக இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சேம் பேட்டர்னில் உங்களுக்கு பிங்க்கு ஒயிட் மட்டும், அதுவுமே ரொம்ப அழகாக இருக்குது. பிடிச்சிருந்தா வந்து ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இதுவுமே உங்களுக்கு சிங்கிள் சிங்கிள் பீசஸ் 2-3 பீசஸ் அந்த மாதிரி தான் இருக்கும். ஏன்னா கலருக்கு ஒன்று அப்படி தான் வரும் டிசைனில் வந்து பார்த்திங்கன்னா. நெக்ஸ்ட் இந்த க்ரீன் ஒயிட் பாருங்கள், செம்ம கிளாஸியாக இருக்குது. அந்த டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, அதோட டிசைன்ஸே பார்த்திங்கன்னா ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாகவும் எலகண்ட்டாகவும் இருக்குது. இதெல்லாம் நீங்கள் போட்டிங்கன்னா ஸோ யாரும் யூஸ் பண்ணாத அளவுக்கு ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு டாலர் செயினாக இருக்கும். அந்தளவுக்கு ரொம்பவே கிளாஸியாக இருக்குது பாருங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா அதே இதுலேயே கொஞ்சம் ஸ்மால் சைஸு பீகாக் தான் ஃபுல்லாக. இதெல்லாமே க்ரீன் ஸ்டோனு, இந்த நடுவிலலாம் பிங்க் ஸ்டோனு, இந்த சைடில் மட்டும் ஒயிட் ஸ்டோன் கொடுத்து செம்ம ஹைலைட்டாக இருக்குது. அந்த கலர் காம்பினேஷனுக்கு அந்த வச்சிருக்க அந்த விதம் இருக்கு இல்லையா, அது வந்து அவ்வளோ ஹைலைட்டாக இருக்குது. சேம் இந்த மாதிரி சிங்கிள் ஹூக் தான். நீங்கள் 24 இன்ச்சஸில் போட்டுக்கலாம், 18 இன்ச்சஸில் போட்டுக்கலாம், 30 இன்ச்சஸில் கூட நீங்கள் மேட்ச் பண்ணி போட்டலாம், ரொம்ப அழகாக இருக்கும். நெக்ஸ்ட்டு இந்த டாலர் பாருங்கள், ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக அழகாக இருக்குது, ரொம்ப க்யூட்டாக இருக்குது பாருங்கள். நடுவில் மட்டும் அந்த சின்னதாக ஒரு ஹேங்கிங் கொடுத்துருக்காங்க, அது நல்லா அப்படி ஆடிட்டு ரொம்ப அழகாக இருக்குது. ஃபுல் ஒயிட்டில் செம்ம கிளாஸியாக இருக்குது. இதுவுமே சிங்கிள் ஹூக் தான். சேம் பேட்டர்ன்லேயே உங்களுக்கு அந்த ஃபுல் பிங்க்கு அந்த நடுவில் அந்த இது இல்லாமல் இருக்குது. நான் அதை உங்களுக்கு மாட்டி கொடுத்துட்றேன். நெக்ஸ்ட்டு இந்த டாலர் கூட பாருங்கள், நல்லா அந்த பீகாக்கோட தோகை இருக்கும் இல்லையா, சேம் அந்த மாதிரி பேட்டர்னில் கொடுத்துருக்காங்க. ஆனால் இதில் வந்து எந்த உருவமே கிடையாது, அன்லி இந்த டிசைன்ஸ் மட்டும்தான். பார்க்கறதுக்கு உங்களுக்கு நல்லா இருக்குது, நல்லா கிளாஸியாக இருக்குது. பிடிச்சிருந்தா வந்து ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. சேம் இதெல்லாமே ஒரு 24 இன்ச்சஸில் மேட்ச் பண்ணி போட்டிங்கன்னா ரொம்பவே அழகாக இருக்கும். நேற்று நம்ம செயின் கலெக்ஷன்ஸ்லாம் நம்ம கூட போட்டோம், அது கூட கூட நீங்கள் இதை வாங்கி மேட்ச் பண்ணி போட்டுக்கலாம். நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து டாலர் நீங்கள் செப்பரேட்டாக அனுப்புங்க அனுப்புங்க சொல்லிட்டே இருக்கீங்க. ஸோ இந்த மாதிரி டாலர் கலெக்ஷன்ஸில் நீங்கள் எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதில் ஃப்ரீ ஷிப்பிங்கில் நீங்கள் வாங்கிக்கலாம்.
Next இந்த ஃப்ளவர் டிசைன் பாருங்கள், ரொம்பவே க்யூட்டாக இருக்குது. நல்லா பிங்க் அண்ட் ஒயிட்டில் செம்ம கிளாஸியாக இருக்குது. சேம் இது எல்லாமே இந்த மாடல்ஸில் எல்லாமே பார்த்திங்கன்னா கோல்டுலேயே சேம் டிசைன் எல்லாமே இருக்குது. ஸோ உங்களுக்கு வந்து போட்டிங்கனாலும் இது வந்து உங்களுக்கு வந்து கவரிங் ஐமோன் இந்த மாதிரி சொல்ல மாட்டாங்க, சேம் கோல்டுன்னு தான் கேட்பாங்க. நெக்ஸ்ட் இந்த ஃப்ளவர் டாலர் பாருங்கள், நல்லா பிங்க் அண்ட் ஒயிட்டில் செம்ம கிளாஸியாக இருக்குது. ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இதெல்லாம் நீங்கள் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா 18 இன்ச்சஸ்க்கே போடலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த ஒரே ஒரு இந்த உருண்டை மாதிரி இருக்கு இல்லையா, சேம் இதில் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் ஒயிட் இருக்குது, ரொம்பவே நல்லா இருக்குது. இதில் ஃபுல் பிங்க்கு கூட இருக்குது. ஒரு வேளை ஃபுல் பிங்க் வேணும்னாலும் வாங்கிக்கோங்க. சேம் இதெல்லாமே சிங்கிள் ஹூக்கு. நீங்கள் 18 இன்ச்சஸ் 24 இன்ச்சஸ் மேலே சிம்பிளாக ஒரு செயினில் போட்டிங்கன்னா ரொம்பவே கிளாஸியாக இருக்கும். அப்படி டாலர் வந்து ஹைலைட் பண்ணி கொடுக்கும். பெரிய பெரிய டாலர்ஸ் மட்டும் கிடையாது, இந்த மாதிரி குட்டியான க்யூட்டான டாலர்ஸ் கூடமே இருக்குது. நல்லா ஏடி ஸ்டோன் வச்சு பாருங்கள், ரொம்பவே கிளாஸியாக கோல்டு மாதிரி இருக்குது. சேம் இது மாதிரி டாலர்ஸ் கூட நீங்கள் நெக் ஃப்ரீ ஷிப்பிங்கில் வாங்கிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த டபுள் ஹார்ட்டு பாருங்களேன், ஒரு குட்டி ஹார்ட்டு ஒரு பெரிய ஹார்ட்டு, செம்ம சூப்பராக இருக்குது. இது எல்லாமே 18 இன்ச்சஸ் போட்டிங்கன்னா அவ்வளோ நல்லாயிருக்கும். சேம் அதே பேட்டர்ன்லேயே பிங்க் அண்ட் ஒயிட், முன்ன காமிச்சது ஃபுல் ஒயிட்டு, இதுலேயே பிங்க் அண்ட் ஒயிட்டு. நெக்ஸ்ட் அதே இதுலேயே இந்த சைடில் மட்டும் இந்த இன்ஃபினிட்டி ஹார்ட் போட்ட மாதிரி ரொம்ப அழகாக இருக்குது. சேம் இதுவுமே நீங்கள் ஷார்ட் செயினுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் இந்த ஓம் டாலர் பாருங்கள், இதுவுமே எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு. சேம் இது எல்லாமே உங்களுக்கு ஆஃபர் ப்ரைஸில் உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங்கில் வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் இந்த மாதிரியான ஒரு பெரிய சைஸ் டாலர். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா கை அகலத்துக்கு பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குது. நல்லா பிக் சைஸ் டாலர், ஐம்பொன் டாலர் தான் எல்லாமே. சேம் பேக் சைடு பார்த்தீங்கன்னா இது மாதிரி ஃபுல்லி க்ளோஸ்டில் தான் வருது. நல்ல பிக் சைஸு, நல்லா ஒரு லாங் செயின் போட்டிங்கன்னா ரொம்பவே அழகாக இருக்கும். இதுக்கு மேட்சாக டிஏ இந்த மாதிரி சேர்த்து போட்டோம்னா இன்னும் ரொம்ப அழகாக இருக்கும். பிடிச்சிருந்தா வந்து ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். எல்லாமே நம்ம ஆஃபர் ப்ரைஸ்லையும் ஃப்ரீ ஷிப்பிங்லேயும் கொடுத்துருக்கோம். நெக்ஸ்ட்டு இந்த மாதிரியான பீகாக் வச்ச மல்டி கலர் ஸ்டோன் டாலரு ரொம்பவே அழகாக இருக்கும். கீழே எல்லாம் இந்த பால் ஹேங்கிங் கொடுத்துருக்கனால இன்னும் ரொம்பவே சூப்பராக இருக்குது. பிடிச்சிருந்தா அது ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நீங்கள் எனி ஒன் எந்த டாலர் எடுத்தாலுமே இன்றைக்கி ஃப்ரீ ஷிப்பிங் தான் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ தமிழ் புத்தாண்டுக்காக எல்லாத்துக்குமே ஃப்ரீ ஷிப்பிங் ஆஃபர் நம்ம இன்றைக்கி கொடுத்துருக்கோம். ஸோ நாளைக்கு வேறு வேறு ஒரு ஆஃபர் வரும். டெய்லியுமே பார்த்திங்கன்னா ஏதாச்சும் ஒரு ஆஃபர் அந்த மாதிரி இருந்துகிட்டே தான் இருக்கும். ஸோ நீங்கள் நாளைக்கும் வேறு ஆஃபரில் நம்ம வேறு ப்ராடக்ட் நம்ம பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான். நம்மளோட சப்ஸ்கிரைபர் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. வியூவர்ஸ் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. நமக்காக சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்க ஃப்ரெண்ட்ஸ், நமக்காக வேல்யூபிள் கமெண்ட்ஸ் கொடுத்துட்ருக்க ஃப்ரெண்ட்ஸ், ரீசெல்லர் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. வாட்சிங் my channel. Thank you friends, thank you so much.